அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் Pradeep Ranganthan நடிப்பில் உருவாகியிருக்கும் dragon திரைப்படம் சில நாட்களுக்கு முன்பு வெளியாகி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸை பெற்றிருக்கிறது. வசூலிலும் அடித்து நொறுக்கி வருகிறது. படத்தில் அத்தனை காட்சிகளும் போர் அடிக்காமல் செல்வதாக ரசிகர்கள் உற்சாகத்தோடு கூறி வருகிறார்கள். பல தியேட்டர்களில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை தூக்கிவிட்டு dragon படத்தை திரையிட ஆரம்பித்திருக்கும் சூழலில் இயக்குனர் சங்கர் தற்போது dragon படத்தை பாராட்டியிருக்கிறார். கோமாளி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் Pradeep Ranganthan. அந்த படத்துக்கு பிறகு தானே ஹீரோவாக நடித்து லவ் டுடே படத்தை இயக்கினார். ஏஜிஎஸ் நிறுவனம் படத்தை தயாரித்திருந்தது. அப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகி 100 கோடி ரூபாய் வசூலித்தது. ஒரு புதுமுக ஹீரோ நடித்து சின்ன பட்ஜெட்டில் தயாரான படம் 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்தது பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. அந்த படத்திலிருந்து பிரதீப் 2K கிட்ஸ்களின் நாயகனாகவும் குட்டி தனுஷாகவும் மாறினார். சூழல் இப்படி இருக்க லவ் டுடே படத்துக்கு பிறகு தனது காலேஜ் சீனியரும் ஓமை கடவுளை படத்தின் இயக்குநருமான அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் dragon படத்தில் கமிட் ஆனார். இதில் அவருடன் அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர், மிஷ்கின், கௌதம் மேனன், ஜார்ஜ் மரியான், KS Ravikumar, Vijay Sidhu, Harshad Khan என பலர் நடித்திருந்தார்கள். ஏஜிஎஸ் நிறுவனம் தான் 37 கோடி ரூபாய் செலவில் இந்த படத்தை தயாரித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றாலும் இது டான் படத்தின் இரண்டாவது பாகம் ஒன்று இருப்பதாக கமெண்ட்ஸ் பறந்தன. ஆனால் அதனை அஸ்வத் மாரிமுத்து ரொம்பவே நம்பிக்கையோடு மறுத்தார். இப்போது டான் 2 என்று சொல்பவர்கள் எல்லாம் படத்தை பார்த்து முடித்த பிறகு அந்த படம் வேறு இந்த படம் வேறு என்று சொல்வார்கள் என கான்பிடன்ஸோடு தெரிவித்தார். இப்படிப்பட்ட நிலையில் கடந்த 21ஆம் தேதி படம் திரையரங்குகளில் வெளியானது. படத்தை திரையரங்குகளில் பார்த்த ரசிகர்கள் மகிழ்ச்சியில் பூரித்து போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு சீனையும் அஸ்வத் மாரிமுத்து செதுக்கி இருக்கிறார் என்றும் Pradeep Ranganthan அட்டகாசமாக நடித்திருக்கிறார் என்றும் கூறி தங்களது பெரிய ரெஸ்பான்ஸை கொடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் சொல்லப்பட்டிருக்கும் மெசேஜ் தற்காலத்துக்கு ரொம்பவே அவசியமானதாக கருதப்படுகிறது. இப்படி படத்துக்கு சூப்பர் விமர்சனங்கள் வருவதால் தியேட்டர்கள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் ஆகி வருகின்றன. வசூலிலும் படம் மரண மாஸ் காண்பித்து வருகிறது. ரசிகர்கள் மட்டுமின்றி திரைத்துறையினரும் படத்தை பாராட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இயக்குனர் சங்கர் dragon படம் குறித்து தன்னுடைய எக்ஸ் படத்தில் dragon ஒரு அழகான படம், இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், அனைத்து கதாபாத்திரங்களும் அருமையாக நடித்திருக்கிறார்கள். தான் ஒரு அற்புதமான என்டர்டைனர் என்பதை Pradeep Ranganthan மீண்டும் நமக்கு நிரூபித்திருக்கிறார். மிஷ்கின், அனுபமா, ஜார்ஜ் மணியார் ஆகியோரின் பெர்ஃபார்மன்ஸ் நமது இதயத்தில் நிற்கின்றன. படத்தின் கடைசி 20 நிமிடங்களில் எனக்கு கண்ணீர் வந்து விட்டது. தற்போது அதிக ஏமாற்றக்காரர்கள் அதிகரித்து வரும் இந்த உலகத்துக்கு தேவையான செய்தியை படக்குழு சொல்லியிருக்கிறது. படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கும் ஒட்டுமொத்த படக்குழுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என சங்கர் dragon படத்தை தற்போது வாழ்த்தியுள்ளார். இயக்குனர் சங்கரின் பாராட்டுக்கு பிரதீப் ரங்கநாதனும் தற்போது தன்னுடைய நன்றியை தெரிவித்துள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ள பதிவில், சார், உங்கள் படங்களை பார்த்து வளர்ந்த, உங்களை ரசிகனாக பார்த்து வியந்த, உங்களை முன்னுதாரணமாக கொண்ட ஒரு பையனுக்கு இப்படிப்பட்ட பாராட்டுகள் கிடைக்கும் என்று கனவிலும் நினைத்ததில்லை. நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்த இயக்குனர். என்னை பற்றி பேசுவது என்பது நம்ப முடியாத கனவு. என் உணர்வுகளை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியவில்லை. மிக்க நன்றி சார் என தற்போது சங்கரின் வாழ்த்துக்கு பிரதீப் ரங்கநாதனும் நன்றி கூறியுள்ளார்.